அன்பான மிதுன ராசி நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கங்க. இந்த ஆடி மாதம் மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான ஒரு திருப்பு முனையாக இந்த மாதம் வந்து அமைய போகுதுங்க. ஸோ இது நாள் வரைக்கும் இருந்த இருந்ததை விட இந்த மாதம் உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு மாதம் மாதமாக வந்து அமைய போகுதுங்க. அது கண்குள்ளா நீங்கள் வந்து பார்க்க தான் போறீங்க. ஸோ இது நாள் வரைக்குமே சில மன சங்கட்டங்கள், ஒரு இல்லை மனசு ஒரு ஒரு நிலம் ஒரு இடத்துல இருக்காது, அது இதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் எப்படின்னா கொஞ்சம் வந்து திங்கிங் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ஏதோ ஒன்று திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அடுத்து என்ன பண்ணலாம், இல்லை இப்போ என்ன பண்ணலாம், ஸோ இப்படி பண்ணால் இது எப்படி இருக்கும், ஸோ அது எப்படியோ ஒன்று திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. திங்க் பண்ணி திங்க் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அவங்க ஒரு திங்கிங்லேயே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதாவது கற்பனையில வாழ்றாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஸோ அது மாதிரி திங்கிங்லேயே வந்து அதிகமாக வாழ வாழ ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நிஜத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தாமதமாக தான் அவங்களுக்கு வந்து புரியும். ஸோ அப்படிப்பட்ட இந்த மிதுனம் ராசிக்கு இந்த மாதம் உங்களுக்கு வந்துட்டு புதன், அதாவது புதன் உங்க உங்களுக்கு ராசிக்கு அதிபதியாக புதன் இருப்பதா இந்த மாதம் உங்கள் பேச்சு திறன், நீங்க ஒரு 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 செயல் வந்து நீங்க வந்து இந்த தேதியில வந்து முடிச்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருப்பீங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த கமிட்மெண்ட்டை வந்து கரெக்டாக வந்து முடிச்சு கொடுப்பீங்க. உங்களோட வார்த்தை, அதாவது நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை, நீங்க ஒரு ஒருத்தருக்கு வந்து ஒரு வாக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னா அந்த வாக்குல வந்து கரெக்டாக இருப்பீங்க நடத்தி கொடுக்குறதுல. ஸோ அதெல்லாம் வந்துட்டு இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து சிறப்பாகவே அமைய போகுதுங்க. ஸோ மற்றபடி இந்த குடும்பத்துல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் ஸோ இது நாள் வரைக்கும் இருந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை தான் உங்க குடும்பத்துல வந்து உருவாகுங்க. ஸோ உங்களுக்கு உங்களுக்கு அதாவது நீங்க இது நாள் வரைக்கும் உங்க பேச்சை வந்து யாரும் கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து நம்ம வந்து குடும்ப தலைவராக இருக்கோம், நம்ம சொல்றது யாருமே எதுவும் கேட்கறது இல்லை, நம்ம சொல்றது எதுவுமே பண்றது இல்லை, எல்லாம் அப்பா அம்மாவா இருக்கட்டும், இல்லை மனைவியா இருக்கட்டும், பிள்ளைங்களா இருக்கட்டும், இல்லை கணவனாக இருக்கட்டும், ஸோ அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க தான் பண்றாங்க, நம்ம சொல்றது யாரையுமே எதுவுமே கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இதனால் வரைக்கும் யோசிச்சுட்டு இருந்து இருப்பீங்க. ஸோ அந்த சூழ்நிலை வந்து மாறப்போகுது. உங்கள் உங்களோட உணர்வுக்கு வந்து மதிப்பு வந்து கொடுக்க போறாங்க. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பெரியவர்கள் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, தாத்தா பாட்டி இது மாதிரிலாம் இருப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்க வந்துட்டு உங்களுக்கு வந்து ஆதரவாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் அதாவது நீங்கள் ஒரு செயல் செய்ய போறீங்க அப்படின்னா அந்த செயலுக்கு வந்து ஒரு ஆதரவாக இருந்து முன்னிருந்து வழி நடத்துவாங்க.
ஸோ சில பேருக்கு வந்து இந்த குடும்ப சண்டை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நார்மலாகவே வந்து குடும்ப சண்டை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே இருக்கும். சொத்து பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு த இட தடை தடை பிரச்சனை, இடத்த பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை, குடும்ப சண்டைகள் வந்து ரொம்ப நாளாக இழுத்துட்டு போன பழைய குடும்ப சண்டை வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு முடிவுக்கு வருங்க. ஸோ வேலை தேடி இருக்கிற ஒரு நபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ புதுசாக யாராவது வேலை தேடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேலை வேலைகள் வந்து அமையும். ஸோ ஆல்ரெடி நீங்கள் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஒரு அலுவலகத்தில் வந்து நீங்கள் வந்து வேலை செய்கிறீங்கன்னா உங்கள் திறமை வந்து க தாராளமாக வெளிப்படும். ஏன்னா அது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அடிப்படையிலேயே வந்து அவங்க ஒரு கொஞ்சம் ஏதோ ஒரு செயலாக இருந்துட்டும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக தான் இருப்பாங்க. ஸோ அது படிப்பாக இருக்கட்டும், இல்லை படிப்பா படிப்புக்கு அப்பாற்பட்ட ஒரு தொழிலாக இருக்கட்டும், இல்லை ஒரு இடத்துல நீங்கள் வந்து வேலை அதாவது அதான் நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான், வாக்குன்னு ஒன்று கொடுத்துட்டாங்கன்னா அந்த வாக்குல வந்து கரெக்டாக வந்து அவங்க இருப்பாங்க. ஸோ நான் உங்ககிட்ட இல்லை, எதுவுமே இல்லை, நான் வந்து நான் ரோட்டில் நின்றுருக்கிறேன், இது மாதிரி வந்துட்டு நம்ம ஒருத்தங்கிட்ட இந்த தேதியில் நான் இந்த மாதிரி கொடுத்துட்டேன், கொடுக்குறேன், வாக்கு கொடுத்துருக்குறேன் அப்படின்னா கடன் வாங்கியாவது அதை வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க. ஸோ அப்படியேப்பட்ட காரங்க தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. ஸோ தொழில் புதுசாக ஏதாவது ஆரம்பிக்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா தாராளமாக வந்து தொழிலை தொடங்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ தொழில் தொடங்கும் போது சில விஷயங்கள் நுணுக்கங்கள் வந்து நிறையா இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் தான் கற்றுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் தொழில் நுணுக்கத்தை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ எதுவுமே தெரியாமல் நீங்கள் வந்து டக்குன்னு போயிட்டுனா ஒரு என்கிட்ட ஒரு அஞ்சு லட்சம் இருக்குது, நான் வந்து தொழில் போடுறேன், அடுத்த மாதமே நான் வந்து பத்து லட்சமாக மாற்றுறேன் அப்படின்னா கண்டிப்பாக தயவு செய்து அதை பண்ணவே முடியாது. ஃபஸ்ட்டு வந்து தொழில் நுணுக்கங்களை வந்து கற்றுக்குங்க. எடுத்தோடனே வந்துட்டு நீங்கள் வந்து ஆழத்தில் வந்து காலை விடாதீங்க. சில பேர்த்துக்கு வந்து இடம் மாற்றம் வந்து ஏற்படலாம். ஸோ வாடகை வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா சொந்த வீடு வாங்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இல்லைன்னா வேற ஒரு வாடகை வீட்டுக்கு மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ புதுசாக நீங்கள் ஒரு வாடகை வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா அக்கம் பக்கத்தில் பேசும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக பேசணும். ஸோ டக்குன்னு வந்து உங்களோட உங்களோட சீக்ரெட் எதுவுமே அவங்களுக்கு வந்து சொல்லிடக்கூடாது. உங்களோட வீக்னஸ் எல்லாமே வந்து அவங்ககிட்ட சொல்லிடக்கூடாது. ஸோ அதுவே வந்து உங்களுக்கு வந்து கடைசியில் பிரச்சனையாக கூட வரலாம். ஸோ புது ஆளுகிட்ட பழகும் போது கொஞ்சம் பார்த்து நிதானமாக வந்து பேசுங்க. ஸோ தொழிலில் வந்து புதுசாக நீங்கள் ஏதாவது மாற்றங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சா தாராளமாக வந்து செய்யலாம். புதுசாக ஏதாவது எக்யூப்மெண்ட் வாங்கணும் அப்படின்னு நினச்சா தாராளமாக வாங்கலாம். இல்லை கொஞ்சம் பிஸ்னஸ் வந்து பெருசுப்படுத்துகிறேன் அப்படின்னு நினச்சாலும் தாராளமாக வந்து பெருசுப்படுத்தலாம். இல்லை பிரான்ச்சஸ் ஏதாவது ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினச்சா தாராளமாக கரெக்டான இடமா சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணி அதுக்கான பிரான்ச்சஸ் வந்து நீ தாராளமாக வந்து ஓப்பன் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக ஒரு நன்மையை வந்து ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டுக்கு வேலை தேடிட்டு இருக்கிறவங்க அப்படின்னா தாராளமாக வெளிநாட்டில் வந்து வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வீட்டில் இருந்துக்கிட்டே வந்துட்டு நான் எனக்கு இது வேணும் அது வேணும், எனக்கு அப்படியே மனசு, அதான் சொன்னேன் ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி தான், மனசுலயே வந்து நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. திங்கிங் திங்கிங் ப்ராசஸ்லேயே நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த திங்கிங் ப்ராசஸ்லாம் விட்டுட்டு தயவு செய்து வெளியே போயிட்டு ஒரு இடத்துல வந்துட்டு போய் ஒன்றுக்கு பத்து இன்டர்வியூ அட்டன் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து நல்லா கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து வெளிநாட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ ட்ரை பண்ணுங்க. இந்த அரசு சம்மந்தப்பட்ட வேலைகள், அதாவது கவர்மெண்ட் எக்ஸாம் ஏதாவது எழுதிட்டு அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை அப்பாயின்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தியை கண்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும் இந்த மாதம். ஸோ பணம், அதாவது நிதி நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செலவுகள் நிறையா இருக்கும். செலவுகள் எப்பயுமே மாதம் மாதம் உங்களுக்கு வர்றதுதான், செலவுகள் பஞ்சமே இல்லை. இது நாள் வரைக்கும் பெரிய செலவுகள் வேறு நிறையா பண்ணியிருப்பீங்க. அந்த ஹாஸ்பிட்டல் செலவு அது இதுன்னு சொல்லிட்டு நிறையா வந்து பண்ணியிருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட செலவுகள்லாம் தாண்டி இந்த மாதம் நிதி நிலைமை கொஞ்சம் மாற்றமாக இருக்கும். ஸோ வரவை விட சேவிங்ஸ் கொஞ்சம் இருக்கும். சேவிங்ஸை விட அந்த கடன், பழைய கடன், பழைய பாக்கி இருக்கலாம் பார்த்துருக்கீங்க. ஸோ அந்த பாக்கியெல்லாம் வந்து கட்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ தயவு செய்து உங்களோட முயற்சிகள் வந்து கைய முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்துட்டு பழைய கடன்லாம் அடை அடைச்சிட்டு நீங்கள் வந்து நல்ல நிலைமைக்கு வந்து வரலாம். ஸோ மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கல்வி, நல்ல ஒரு சிந்தனை வரும். ஏன்னா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு புத்திசாலியாக தான் இருப்பாங்க. அவங்க திங்கிங்கில் வந்துட்டு நிறையா இருக்கும். ஸோ நிறையா புது புது முயற்சிகள் எடுத்துகிட்டே இருப்பாங்க. ஸோ கல்வியில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு தடையுமே இருக்காது. நல்லா படிப்பீங்க, நல்லா ஒரு நிலைமைக்கு, நல்லா ஒரு ரேங்க் நீங்கள் வந்து வருவீங்க. ஸோ ஆக மொத்தத்தில் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம், அதாவது ஆடி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வாழ்க்கை ஒரு மாற்றமாக இருக்கும். ஸோ இதனால வரைக்கும் இருந்ததை விட இப்போ வந்து வாழ்க்கைக்கு வந்து ஒரு புதிய ஒரு மாற்றம் வந்து ஏற்படுத்தும். ஸோ நீங்கள் நினைச்சதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். ஸோ ஏன்னா நான் வந்து இப்போ இது வரைக்கும் பாசிட்டிவாக தான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ நெகட்டிவான நிறையா நீங்கள் வந்து அனுபவிச்சிருப்பீங்க நெகட்டிவ்ல. ஸோ என்னடா அவன் பாசிட்டிவாக சொல்கிறான், நம்ம எவ்வளவோ கஷ்டப்பட்டுருக்குமே, எவ்வளவோ அடிபட்டு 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 அடிபட்டே தான் இருக்கிறோம். ஸோ எப்படா மேலே வரும் வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஏங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கே தெரியும், நிறையா பேர் வந்து அவ்வளோ கஷ்டத்தில் இருப்பாங்க. ஸோ அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக வந்து அமைய அந்த இறைவனிடம் வேண்டிக்கிறேன். தயவு செய்து உங்களுக்கு டைம் இருந்தால் செவ்வாய்க்கிழமை பக்கத்துலேயே ஒரு அம்மன் கோயில் இருந்துச்சுன்னா அந்த அம்மன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு சிறப்பான ஒரு பூஜை பண்ணிட்டு வந்தேன். ஸோ அப்படி உங்களுக்கு ஏதாவது ஃப்ரீயாக இருக்கிறீங்க அப்படின்னா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் வந்து ஏற்படும். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் நல்ல அடுத்த பலன்களை வந்து பார்க்கலாம்.